வணக்கம், welcome to SRM realtors and வெஞ்சர்ஸுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது DTCP APPROVED site சேலுக்கு வந்திருக்கு. மொத்தம் 3 சைட்டுங்க. ஒரு சைட்டோட அளவு வந்து 3.5 சென்ட் வரும். மூணுமே வடக்கு பார்த்த சைட்டு, DTCP APPROVED வாங்கி வச்சுருக்காங்க. மார்க்கெட்டோட இடம் கம்மியாக தராங்க. 4.5 லட்ச ரூபா மார்க்கெட் இருக்குங்க ஒரு சென்ட்டு. அர்ஜென்ட்டுங்கிறதுனால 3 லட்ச ரூபாய்க்கு தரதான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுலேருந்தும் நெகோசியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு. இந்த வீடியோவில் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, Tirupur டிஸ்ட்ரிக்டில் palladam தாலுக்காவில் kaalivelampatti அந்த ஏரியாவில் arun udhaya mall க்கு ஆப்போசிட்டில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க. சென்ட் வந்து 4.5 லட்ச ரூபா போயிட்டுருக்கு மார்க்கெட்டு. 3 லட்ச ரூபாய்க்கு தராங்க. arun udhaya mall சினிமாலுக்கும் இதுக்கும் 100 மீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்கு. லேஅவுட் பேர் வந்து மகாலட்சுமி கார்டனுங்க. இப்போ இந்த சைட்டுக்கு போகிற வழியை தான் பார்த்துருக்கோம். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, Tirupur மாவட்டம் பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் ரோடை பார்த்து போயிட்டுருக்குறோம். டுவர்ட்ஸ் வந்து பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் 4.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காளிவேலம்பட்டிங்கிற ஊர் வரும். ரைட்டில் கட்டாகிற அந்த kaalivelampatti ஊர் பிரிவு வரும். அதுலேருந்து ரைட் சைடில் கட் பண்ணி வரணும். நார்த் ஃபேஸிங்கில் நார்த் சைடில் வரணும். கோயம்புத்தூர் திருச்சி நேஷனல் ஹைவேஸ்லேருந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆகிடலாம். கரெக்டாக பல்லடத்துலேருந்து 4.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. செம்மண் பூமிங்க. சூப்பரான ஒரு லேண்டு, ஸ்கொயராக இருக்கும் சைட்டு. 30க்கு 50ங்க. இப்போ நம்ம kaalivelampatti பிரிவு வந்துட்டோம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகும்போது ரைட் சைடில் கட் பண்ணி வரணும். இந்த ப்ராப்பர்ட்டியோட Location map உம் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சைட்டு வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். 3.5 சென்ட்டுங்க. இல்லை 3 அப்படியே எடுக்காமல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. லேஅவுட் ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு. பக்கத்தில் வீடு எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு வீடும் நல்லா ராயலான ஏரியாவாக இருக்குது. இந்த ஏரியா arun udhaya mall க்கு இதுக்கும் 100 மீட்டர் தாங்க டிஃப்ரெண்ட்டு. இப்போ புதுசாக இருக்குது சினிமா மால், அருணோதயா சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு புதுசாக கட்டியிருக்காங்க. அதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் 100 மீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. திருச்சி மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகிடலாம். லேஅவுட் நேம் வந்து மகாலட்சுமி கார்டனுங்க.
இப்போ நம்ம இந்த லேஅவுட்டுக்கு ரீச் ஆக போகிறோம். Location map கொடுத்துருக்கேன். அங்கே வந்து கல்லில் நம்பர் போட்டுருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ண வரவங்க வர்றதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை வந்து 3 லட்ச ரூபாங்க. இமீடியட் செட்டில்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் ஆகும். வந்துட்டாங்க லேஅவுட்டுக்குள்ளே. மகாலட்சுமி கார்டன் லெஃப்ட் சைடில் போர்டு வச்சுருப்பாங்க. ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினவங்க இப்போ வந்து ரீசேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. புதுசாக போட்ட லேஅவுட் இல்லைங்க. ஆல்ரெடி இந்த லேஅவுட்டுக்குள்ளே வீடு எல்லாமே இருக்குது. ரோட்லேருந்து இந்த மெயின் ரோடு பஸ் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து 5வது சைட்டுங்க. தார் ரோடு பஸ் ரோட்லேருந்து 5வது சைட்டு. 3 சைட்டுங்க. 3மே வடக்கு பார்த்து இருக்கும். 30க்கு 50, 30க்கு 50 அந்த மாதிரி அளவில் 3 site. Thank you for வாட்சிங். Thank you.